அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஏற்றத்தாழ்வுக்கு காரணம் என்ன? ஒருத்தன் உயர்ந்தவன், ஒருத்தன் தாழ்ந்தவன், ஒருத்தன் பணக்காரன், ஒருத்தன் ஏழை, ஒருத்தன் பிச்சைக்காரன். இப்படி ஏற்றத்தாழ்வுக்கு காரணமானது எது
இது இருக்கணுன்றீங்களா இல்லை இருக்கக்கூடாதுன்றீங்களா?
சாமி?
இது இருக்கணுன்றீங்களா இல்லை இது இருக்கக்கூடாதுன்றீங்களா?
இருக்குது இருக்குது இல்லையா? அதுக்கு காரணம் எது?
ஒரு வீட்டில் இருக்கிறாங்க, அப்பான்னுங்கிறப்ப நீங்கள் அப்பா, நீங்கள் ஆம்பளை தான், உங்கள் பையன் அவனும் ஆம்பளை தான். ஆம்பளைன்றதுனால எல்லாம் ஒரே மாதிரி ஆகிடுங்களா? புத்தி சொல்லக்கூடியவர் அப்பா, அதை கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறவன் பையன்.
ஐயா, ஏற்றத்தாழ்வு தான்.
இது ஏற்றத்தாழ்வு தானே?
ஆமாம்,
அதே மாதிரி இந்த உலகத்தில் ஏற்றத்தாழ்வு இருந்தால் தான் காரியங்கள் திறம்பட செய்யும், நடக்கும். சரிங்களா? இந்த ஏற்றத்தாழ்வுகள் இல்லைன்னா இப்போ எல்லாரும் முதலாளி ஆகிட்டாங்க, வேலை செய்யறது யாரு? இல்லை எல்லாரும் குருவாயிட்டாங்க, பாடம் பண்ணுறவங்க யாரு? யாரோ ஒருத்தர் இருக்கணும், அதை வழி நடத்துறது ஒரு தலைவன் இருக்கணும்.
அது
இது இந்த உலகத்தோட நியதி. புரியுதுங்களா? எல்லாரும் திருவள்ளுவர் ஆகிட முடியாது. 2000 வருஷம் ஆயிடுச்சு திருக்குறள் எழுதி, ஏன் இன்னொரு திருவள்ளுவர் வரல? இந்த உலகன்றது ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்ச சாமி. ஒருத்தன் மேலே இருப்பாங்க, அது கீழே ஆயிரம் லட்சக்கணக்கில் பேர் கீழே இருப்பாங்க. வேற வழியே கிடையாது. ஏன் அப்படின்னா அறியாமை நீங்கினா தானே நீ மேலே போவீங்க. நாம தான் அறியாமை எதுனே தெரியாமல் வாழ்ந்துருக்கிறோமே.
இருக்கிறத விட்டுறோமே அறிவு நம்ம.
அதுதான் நாம அறியாமல் இருக்கிறோன்னு உணர்ந்தா நீங்களும் மேலே போகலாம், அங்கே ஏற்றத்தாழ்வு இருக்காது. அது வரைக்கும் ஏற்றத்தாழ்வு இருந்தே தீரும். அப்போ தான் இந்த உலகமானது இயங்கும். இல்லைன்னா உலக இயக்கமே நடக்காது.
சரி சரி,
சரிங்களா? ஏற்றத்தாழ்வை யாராலையும் ஒழிக்கவே முடியாது சாமி. கடவுள் இருக்கிறான், நானும் இருக்கிறேன்னா. கடவுள் சுத்தமான பொருள், நான் அசுத்தமான பொருள். இதுவே ஒரு ஏற்றத்தாழ்வு தானே சாமி இருக்கும்.
ஏற்றத்தாழ்வு தான். அதுவும்
இருந்தால் தான் நான் அவனை போக முடியும்.
அது வந்து பார்த்தோன்னா ஏற்றமாக இருக்கக்கூடிய விதி. இவன் இப்போது ஒருத்தன் உயர்ந்தவனாக இருக்கிறான்னா அது அவனுடைய விதியா?
கிட்ட கிட்ட வச்சு கிட்ட. ஆமாம்,
இப்போ ஏழையாக இருக்கிறவன் இவனுக்கு அது விதி தானே காரணமா?
விதி தான். அதுதான் சாமி, விதின்றது வேற ஒன்றுமே இல்லை சாமி.
விதி தான் காரணம்.
அவங்க அவங்க செஞ்சது சாமி, பாவ புண்ணியம் அவங்க.
பாவ புண்ணியங்கள் அது அதுக்கு அதுக்கேற்ற வாழ்க்கை.
அதுக்கு தான் நாம் சொல்கிறோம். ஆமாம், நீ புண்ணியம் பண்ணுறியோ புண்ணியம் பண்ணாத போறியோ, தர்மம் பண்ணுறியோ தர்மம் பண்ணாத போறியோ, அதெல்லாம் விட்டுடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பாவத்தை பண்ணாத. நீ யாருக்கும் ஒன்றுங்க காப்பாற்ற இந்த உலகத்தை நம்மளால் காப்பாற்றவே முடியாது. ஏன்னா இந்த உலகத்தை நம்ம படைக்கவே இல்லை. படைச்சவன் அவனே சும்மா இருக்கிறான். நீ எதுக்கு இங்கே அலுவ கலுவல படுற? ஐயோ அது அப்படி இருக்குதே, இது இப்படி இருக்குதே, நீ ஏன் கவலைப்படுற? நீ யார் கவலைப்படுறதுக்கு?
அவசியமே இல்லையே. நீ படைச்ச உலகம் இல்லையே. நான் படைச்ச என் குடும்பத்தையே என்னால் காப்பாற்ற முடியல, நான் எதுக்கு உலகத்தை பற்றி கவலை பண்ணோம்? எவன் படைச்சானோ அது அவனோட வேலை. ரமணர் சொல்கிறாரு, சாமி நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், என்ன மாதிரி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த மாதிரி இறைவன் ஏன் படைக்கணும்? அப்போ அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறாரு அவங்களுக்கு, நீ இதை யாரை போய் கேட்கணும்டா, எவன் படைச்சானோ அவனை போய் கேளு, இதே என்ன என்கிட்ட வந்து கேட்குற? இந்த உலகத்தை நானே படைச்சேன், அவனே படைச்சிட்டு சும்மா இருக்கிறான், இந்த பிச்சைக்காரனை கிட்ட ஏன்டா வந்து கேட்குறேன்ற. புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த உலகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தே ஆகும். ஏன்னா தேடக்கூடிய பொருள் ஒரு இடத்துல இருக்குது, தேடுறவங்க ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இந்த அவசியம் இருக்கிற வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் வேணும், இருந்தே தீரும். எனக்கு பொருள் வேணும், நான் வேலை செஞ்சாகணும். நான் வேலை செய்யணும்னா எனக்கு வேலை கொடுக்குறோம் ஒருத்தன் வேணும். புரியுதுங்களா? இல்லைன்னா எப்படி உலகம் நடக்கும்? அப்போ ஏற்றத்தாழ்வுகள் இந்த உலகத்தில் இருந்தே தீரும். ஆனால் எனக்கு எதுவும் இருக்கக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணும், என்ன நான் உயர்த்திக்கிறதுக்கு பாடு பண்ணணும். அதுக்கு வழி இருந்தால் அதை நோக்கி நான் போகணும். ஆனால் நம்மளோட துர்பாக்கியம் என்னன்னா, நான் போகவே மாட்டேன். ஆனால் என்னோட சிந்தனைலாம் எப்படி இருக்குன்னா, அப்படியே நான் அதுவாயிடணும், இதுவாயிடணும், அப்படி ஆயிடணும், இப்படி ஆயிடணும்னு. ஆனால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன். உக்காஞ்சத்துலேயே கனவு கண்டுக்கினே இருப்பேன். இது ஒரு நாளும் நமக்கு பலனே கொடுக்காது. புரியுதுங்களா? அப்போ இந்த உலகத்தோட நேதி சாமி இது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் அதுக்காக நீங்கள் வருத்தம் படாதீங்க. நம்மளை எப்படி கடை தேத்த போகிறோம் அது ஒன்று மட்டும்தான் நம்மளோட கவலையாக இருக்கணும். புரியல? நாம் மாறினா நம்மளை பார்த்து 4 பேர் மாறுவான், அந்த 4 பேரை பார்த்து உலகம் மாறும். புரியுதுங்களா? இப்போ ஐயான்ற ஒருத்தரை பார்த்து நாமெல்லாம் வந்தோம். அப்போ அவர் உலகத்தை திருத்த போல, முதல்ல தன்னை திருத்திக்கினார் அவர். புரியுதுங்களா? அவருக்கு அவர் குருநாதர் கொடுத்தது மூணே மூணு பாடம். இன்னைக்கு நம்ம குருநாதர் கொடுக்கறது மூணு மூணு பாடமா? அப்போ எங்கேருந்து வந்தது அது? எவ்வளோ உழைப்பு உழைச்சி இருந்தால் இறைவனானவன் அவருக்கு கொடுத்துருப்பான். புரியுதுங்களா? அப்போ வந்த குருநாதர் கொடுத்துட்டாரு, நான் இப்படியே ஓட்டிக்கினேன், அதே இன்னொருத்தர் கொடுக்கணும், கொடுத்துருக்கலாமே, அது விரயம். அப்போ அவர் இப்போ ஐயா கொடுக்கக்கூடிய பாடம் எதுவும் அவர் குருநாதர் கொடுத்த பாடம் கிடையாது, பேசிக்கான பாடம் கொடுத்தாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார், அதை பண்ண ஆரம்பிச்சு, எனக்கு குடும்பம் பெருசு இல்லை, அவர் எங்களை பற்றி கவலையே கிடையாது. அவர் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கர், எவ்வளோ சம்பளம் இருக்கும். ஆனால் நான் 10வது முடிச்சிட்டேன், என்னை 11வது சேர்க்கணும். அப்போ எவ்வளோ ஃபீஸு? வெறும் 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் நீ கட்ட முடியல, அவ்வளோ வறுமை. வறுமைன்னா இவர் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாரு, இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கரு.
புரியுதுங்களா? ஆனால் வேலைக்கு போகிறத பற்றி அவர் கவலையே கிடையாது. நம்ம புள்ள நல்லா படிக்கணும், கவலை கிடையாது. நான் ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டேன், இதோட முடிவை நான் அடையணும், அது மட்டும்தான் நான் இலக்கு. இவனை காப்பாற்றணும், என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் பொண்டாட்டிக்கு நகை நட்டு வாங்கி கொடுக்கணும், சொத்து சேர்க்கணும், எந்த கவலையும் அவர் இல்லை. ஏன்னா அன்னைக்கு அவர் அதை நினச்சிருந்தாருன்னா அதை தடுக்கக்கூடிய சக்தி அந்த ஊரில் யாருக்கும் கிடையாது. ஆனால் பண்ணவே கிடையாது. பார்த்துங்க, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க்கரு ஒரு 1000 ரூபாய் கட்டினா நான் +1 படிப்பேன், பண்ண முடியல. வறுமை, கடன் வாங்கி கூட பண்ணிக்கலாம், ஏற்கனவே ஊர்பட்ட கடன், ஏன்னா கம்பெனி நஷ்டத்தில் ஓடுது. புரியுதுங்களா? அப்போ எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த கலையோட முடிவை நான் தெரிஞ்சாகணும், இதுக்காக நான் எந்த வேலையை கொடுக்கும் தயார் அப்படின்னு போனதுனால தான் இந்த 3 இப்போ 8 ஆயிருக்கு. புரியுதுங்களா? இதை நீங்கள் மேல்நிலையில் உணரும் போது தான் நம்ம ஐயா நமக்கெல்லாம் என்னெல்லாம் எவ்வளோ பாடுபட்டிருப்பாரு அது புரியும். நம்ம வீட்டில் சராசரி வீட்டிலே பார்ப்போமே, அப்பா எவ்வளோ கஷ்டப்படுவார், குப்பை வாருவார். ஆனால் இவன் பெருமையாக சொல்ல மாட்டான். ஒரு டாக்டர் இருக்கிறாரு, எங்கள் அப்பா டாக்டர்னா பெருமையாக சொல்லுவான், எங்கள் அப்பா வக்கீல், கௌரவமாக இருக்கிற விஷயத்த ஊரெல்லாம் டம்பட் அடிப்பான், எங்கள் அப்பா அவரு எங்கள் அப்பா அவருன்னு. ஆனால் எவ்வளோ பேர் அப்பா டாக்டராக இருப்பார், எவ்வளோ பேர் அப்பா இது இன்ஜினியராக இருப்பார், குப்பை அள்ளுறவராக இருப்பார், முடிவற்றவராக இருப்பார். பெருமையாக புள்ள சொல்லுவானா? பெருமையாக சொல்லவே மாட்டான். புரியுதுங்களா? ஆனால் இவ்வளோ பாடுபட்டு தான் ஒரு அப்பா வந்து புள்ளைய காப்பாற்றுறாரு. ஏன் அப்படின்னா தன்னோட கஷ்டம் என் பிள்ளைங்க வந்துடக்கூடாதுன்னு ரெண்டு பேர் தான் வாழ்க்கையே இது பண்ணுறாங்க. யாரு? அம்மாவும் அப்பாவும் தன்னோட சுகத்தை மறந்து தன்னோட வாழ்க்கை பெருசு இல்லை, தன்னோட சந்தோஷம் பெருசு இல்லை அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு தான் பிள்ளைக்காக குப்பை இல்லைனா கூட பரவாயில்ல. இன்னைக்கு கூட கார்பரேஷனில் மழை ஆள்றவங்களாங்கிறாங்க. அவங்க யாரும் அதை கௌரவமாக குறைச்சலாம் பார்க்கலையே. ஏன் பார்க்கல? நீ நானும் பண்ண முடியாத வேலையெல்லாம் பண்ணவங்களாம் இருக்கிறாங்களே. யாருக்காக பண்ணுறாங்கன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற அவங்க பிள்ளைங்களுக்காக அவங்க அவ்வளோ பாடுபடுறாங்க. ஆனால் அந்த பிள்ளைக்கு தெரியுமானா அந்த பிள்ளை ஒரு நாளும் நம்ம அப்பா நமக்காக தான் கஷ்டப்படுறாருன்னு நினைக்கவே நினைக்காது. உங்கள் அப்பா உன்னை காப்பாற்றலை, அது என்ன சொல்லலாம், டேய் நான் கஷ்டப்பட்டு உனக்கு சாப்பாடு போடுறேன்டா அப்படின்னு. இவன் என்ன பண்ணான் பையன், ஆமாம் ஆமாம் சாப்பாடு போகுதுன்னா பெரிய விஷயமா, நாய்க்கு கூட 3 வேளை டெய்லி சாப்பாடு வைக்கிறான், நாய்க்கு கூட கிடைக்குதுப்பா, நீ என்ன சாப்பாடு போட்டு பெருசாக பேசுகிற அப்படின்வான். ஏன்னா அப்பாவோட அருமை தெரியாது. அந்த 3 வேளை சாப்பாடு என் புள்ள கௌரவமாக சாப்பிடணுன்றதுக்காக எவ்வளோ பேர் சாப்பாடு தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பிள்ளைக்கு தெரியுமானா தெரியாது. ஆனால் அவனுக்கு எப்போ தெரியும்னா அவன் ஒரு நாள் அப்பாவாக மாறுவான்.
அன்னைக்கு தான் நம்ம அப்பாவும் இவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்றது அன்னைக்கு தான் தெரியும். அந்த மாதிரி நம்ம குருநாதர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா இந்த விஷயங்களெல்லாம் லட்டு மாதிரி நம்ம கொடுத்துருப்பாருன்றது நமக்கு எப்போ தெரியும்னா, அந்த உயரத்தை தொடும்போது, அந்த உயரத்தை நாம் அனுபவிக்கும் போது தான் இது சராசரி மனுஷனால் கொடுக்கவே முடியாதுன்றது அன்னைக்கு தான் தெரியும். புரியுதுங்களா? குருநாதர் பெருமையெல்லாம் சொல்லி மாளாது, வார்த்தையே கிடையாது. முடிஞ்சதை தான் சொல்கிறோம், சொல்லி மாளாத விஷயங்கள். ஏன்னா அவர் கொடுத்த விஷயங்கள்லாம் வேற எங்கேயுமே கிடையாது, எல்லாமே திருமூலர் பாட்டில் இருக்கு. நாதம் பாட்டுக்கு இந்த நாதம் பாடங்களை லைனாக சொல்றாரு, தசநாதம் வரணும்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாதம் பாட்டோட முடிவு எங்கே போய் நிறுத்தணுன்றத அடுத்தடுத்து வர பாடல்கள் சொல்றாரு. ஆனால் எதுவுமே பாடம் கிடையாது. அடுத்து படித்தவங்க யாருக்குமே அது தெரியாது. அது பாடல்களாக தெரியும், ஆனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பாடம் பண்ணவங்களை தவிர யாருக்கும் தெரியாது. அவர் அடுத்தடுத்து சொல்கிறாரு, ஆனால் படிக்கிறவங்களை யாருக்கும் அதை பண்ணவே முடியாது. ஆனால் பாடம் வாங்கினா தெரியும். இங்கே தொடங்கின நாதம் எங்கே போய் முடியணுன்று அடுத்தடுத்த பாடல்கள் சொல்கிறாரு. ஆனால் நான் போகும்போது அதை உணரும் போது, அப்போ இது யார் சொல்லி கொடுத்தானா திருமூலர் தான் இப்போ சொல்லி கொடுக்குறாரு. நாம் ஃபோட்டோவில் பார்க்குற ஒரு திருமூலர் இல்லை, ஒவ்வொரு மகானும் திருமூலராகவும் பட்டினத்தாரும் காலந்தோறும் நம்மளை நடத்தி வழி நடத்தின்னு தான் வராங்க. உருவம் தான் வேற, உள்ளகிற பொருள் ஒன்று தான். நம்ம கூட வந்தவர் எந்த சித்தனோ எந்த புத்தனோ எந்த மகானோ தெரியல. அதை பாடம் வாங்கி அந்த உச்சத்தில் போகும்போது மட்டும்தான் அவரோட பெருமை என்னன்றதே புரியும். அதனால தான் என் தம்பி வந்து எங்கள் அப்பா கூட சகஜமாக பேசுவான். என் தம்பிக்கும் எங்கள் அப்பாவுக்கும் அப்பா பிள்ளை உறவு ஜாஸ்தி. நான் பேச மாட்டேன். நான் வந்து அப்பா கிட்ட எப்பவுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன். ஏன்னா அவரோட உயரம் தெரிஞ்சவனே நான் எல்லாத்தையும் முடிக்கணும். இவர் சராசரி மனுஷன் இல்லைன்னு எப்போ தெரிஞ்சுதோ அதுக்கப்புறம் நான் இவர்கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு புரிஞ்ச உடனே சொல்லுப்பா அவ்வளோதான்.
அனுபவத்துக்கு நீங்க வந்தீங்க. அந்த அனுபவத்துக்கு நீங்க வந்தீங்க.
வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் இவர்கிட்ட பேசவே கூடாது, அவர் என்ன சொல்றாரோ செஞ்சுட்டு போயிடுவோம். புரியுதுங்களா? அந்த நிலை வந்தவொடனே அதெல்லாம் அப்படி ஆகிடும். அப்போது நீங்களும் அந்த நிலையை உணருன்றதுக்காக தான் இப்படி ஒரு கதையாக தெரிஞ்ச விஷயத்தில் இருக்கிற சூட்சுமத்தை விளக்கி சொல்கிறதுக்கு காரணமே, நாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ அற்புதமானது. அது நம்ம புரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் இப்போ ஒரு விஷயத்தை இவ்வளோ விளக்கமாக சொல்லும்போது, அடடா நாம் இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கணுமோ, இதுக்கு இவ்வளோ அர்த்தங்கிறது நம்ம தெரியலையோ, அப்போ இனிமேலாவது அதை சிரத்தையாக பண்ணுவோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு அக்கறை வரணுன்றதுக்காக தான் இவ்வளோ டீப்பாக போய் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். புரியுதுங்களா? யாருக்காக? உங்களுக்காகத்தான். இங்கே வந்தவங்களாம் யாருன்னா ஐயா அவன் நம்பி வந்தவங்க.
அவங்க எல்லாருமே நான் என்ன ஆசைப்படுவேன், என்னோட முடிவு ஒரு நாள் ஐயாவோட பாதத்தில் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அதே மாதிரி இங்கே வந்தவங்க எல்லாரும் அந்த நிலையை எட்டி பிடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்காக தான் நாங்களாம் இவ்வளோ பேசணும். சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் அப்படி ஒரு நிலை வந்தால் அதுதான் நம்ம ஐயாவுக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய தொண்டு. வேற இந்த காசு பணத்தால் அவருக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நானும் அவரை மாதிரி ஒரு நாள் ஆகி அவர் முன்னாடி போய் நின்று அவரோட கலந்துட்டால் அவருக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அதுதான். நாம் எல்லாரும் அதை ஒரு நாள் ஆகணும். அதுக்காக பாடுபடணும். பண்ணக்கூடிய நீங்கள் அவ்வளோ தெளிவாக இருக்கணும். ஐயாவோட சீடர்கள் யாரும் சோட போனவங்க இல்லை, அதை நான் நம்புகிறேன். ஆனால் நீங்களும் நம்புங்கன்னு சொல்கிறேன்.
ஒன்று ஒன்றும் அவர் சொன்ன வார்த்தையில் ஒன்று கூட அந்த பாடத்தில் போகும்போது ஒவ்வொன்றும் அப்படியே ஆணி அடித்த மாதிரி நெத்தியில் அடித்த மாதிரி அப்படியே கவனத்துக்கு வருது.
புரியுதுங்களா? ஆமாம்,
அதெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய விஷயன்றதை நான் நல்லா பார்த்தேன். பார்த்து அதெல்லாம் ரசிக்கும் போது, அதெல்லாம் நினைக்கும் போது இன்னும் எவ்வளோ இருக்குதோ அதை பார்க்கணுன்ற எண்ணமும் ஆசையும் மனசுக்குள்ளே ரொம்ப நிரம்பிக்குது. அது காலம் நமக்கு.
கண்டிப்பாக.